இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. தொடர்ந்து 4 வாரங்கள் இயேசு கிறிஸ்து ஏன் இந்த பூமியிலே வந்தார் என்பதை குறித்து நாம் என்ன பண்ணோம், தியானித்தோம். இன்றைக்கு கடைசியாக கிறிஸ்துமஸ் நாளிலே எதற்காக இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்தார் அப்படின்னு சொன்னா, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் இந்த பூமியில என்ன பண்ணார், வந்தார். ஹல்லேலூயா. அதாவது இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தார், அவர் 2000 வருடங்களுக்கு முன்பாக பிறந்தார் அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். இயேசுவை வணங்குகிறவர்கள், வணங்காதவர்கள் எல்லோருக்குமே தெரியும். ஆனா அவர் எனக்காக வந்தார், இல்ல எதற்காக வந்தார் என்பதை யார் தெளிவாக புரிந்து கொண்டார்களோ அவர்களுக்கு மாத்திரம்தான் அந்த இயேசு கிறிஸ்து என்னவாவார், சொந்தமாவார். அவர் எதுக்காக வந்தார், ஏன் வந்தார், என்ன காரணம் என்பதை யார் புரிந்து கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு மாத்திரம்தான் இயேசு கிறிஸ்துவினுடைய ஆழம் தெளிவாக என்ன பண்ணும், தெரிய ஆரம்பிக்கும். சில பேர் இன்றைக்கு உலக மனிதர்கள் கூட இயேசு கிறிஸ்துவை பத்தி பேசும் பொழுது அவரை போல ஒரு ஞானி கிடையாது அப்படின்னு பேசுறது உண்டு. பர்ஃபெக்ட் மேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் எல்லா விதத்திலும் சரியாக வாழ்ந்தவர் அப்படின்னு சொல்றது உண்டு. சில பேர் அவரை என்ன சொல்றாங்க, ஒரு நல்ல போதிக்கக்கூடிய ஒரு ஆள், ஒரு டீச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல போதனை செய்யக்கூடியவர் அவர் அப்படின்னு சொல்றது உண்டு. சில பேர் என்ன சொல்லுவாங்க, அவர் ஏதோ ஒரு நியூ ரிலீஜியன், ஒரு புது ஒரு மதத்தை பரப்ப வந்தவர் அப்படின்னு சில பேர் என்ன பண்றது சொல்றது உண்டு. சில பேர் என்ன சொல்லுவாங்க, இஸ்ரவேல் தேசத்திற்கு மாத்திரம்தான் அவர் வந்தார் அப்படின்னு என்ன பண்றது சொல்றது உண்டு. ஆனா நல்லா கவனிங்க, இயேசு கிறிஸ்துவினுடைய மிஷன் என்ன அப்படின்னா, அவருடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்திலே இயேசு கிறிஸ்து இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் தான் என்ன பண்ணார், வந்தார். இதுல முதலாவது காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, வரலாற்று பூர்வமாக இந்த வசனத்துல சொல்லப்படுகிற வார்த்தை மனுஷகுமாரன் என்ன பண்ணியிருக்கிறார், வந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லும் பொழுது ரெண்டு வகையாக நம்ம சொல்ல முடியும். ஒன்று தேவகுமாரன், இன்னொன்று மனுஷகுமாரன். அவர் தேவனுடைய ஒரே பேரான குமாரன். அவர் பரலோகத்திலே பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். தேவனுடைய குமாரனாக இருந்த இயேசு கிறிஸ்து மரியாளுடைய வயிற்றிலே பிறந்து உங்களையும் என்னையும் போல மனுஷ குமாரனாக, மனிதனுடைய மகனாக, யோசேப்பு மரியாளுடைய மகனாக இந்த பூமியில என்ன பண்ணார், வந்தார்.
இந்த பூமியில எப்படி வேணா அவர் வந்திருக்க முடியும். திடீர்னு வானத்திலிருந்து இறங்கி இருக்க முடியும், இல்ல திடீர்னு ஒரு வீட்டுக்குள்ள என்ன பண்ணிருக்க முடியும், வந்திருக்க முடியும். ஆனா ஏன் ஒரு தாயின் வயிற்றுல 10 மாதம் அந்த கரு உருவாகி ஒரு குழந்தையாக பிறந்து 30 வருஷம் அவர் மறைவாக இருந்து 30வது வருஷத்துல ஞானஸ்தானம் எடுத்தவர் ஏன் வெளிப்பட்டார் அப்படின்னு சொன்னா, அவர் ஒரு மனுஷ குமாரனாக இந்த பூமியிலே வந்தார். ஏன்னா அவர் கடவுளாக இருந்த போதும் நீங்களும் நானும் எப்படிப்பட்ட வழிகளை அனுபவிக்கிறோமோ, எப்படிப்பட்ட வேதனைகளை அனுபவிக்கிறோமோ எல்லாவற்றையும் அனுபவித்தார் அவர். அல்லேலூயா. ஏன்னா இன்னைக்கு நம்ம ஒரு வார்த்தை சொல்லிடுறோம், நான் படுற கஷ்டம் யாருக்காவது தெரியுமா, நான் படுற கஷ்டம் என் குடும்பத்துக்கு தெரியுமா? இன்னும் சில பேர் கடைசியில ஒரு எக்ஸ்டென்ஷன், அதாவது ஒரு ஒரு எல்லைக்கு போயிடுவாங்க, நான் படுற கஷ்டம் இந்த கடவுளுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்றது உண்டு. நல்லா கவனிங்க, உலகத்துல உங்களுக்கு அப்படி ஒரு வார்த்தை நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு உண்டான பதில், நாம் படும் எல்லா வேதனைகளையும் பட்டவர் தான் நம்முடைய தெய்வம். அல்லேலூயா. நம்ம எதுக்கு கோபப்படுவோம், நம்ம எதுக்கு அழுவோம், நம்ம எதுக்கு கண்ணீர் சிந்துவோம், எப்ப நமக்கு ஒரு அவமானம் வரும், எப்ப ஒரு கேவலமா நம்ம ஃபீல் பண்றது உண்டு, எப்ப இந்த உலகத்தை பார்க்க முடியாத ஒரு நிலைமைக்கு நாம போவோம், நிர்வாணம்னா என்ன, தாய் தகப்பன் பாசம்னா என்ன, உறவினர்கள்னா என்ன, எல்லாவற்றையும் இந்த கடவுள் என்ன பண்ணார், கடந்து போனார். அதனாலதான் மனுஷகுமாரன் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம், சொல்றோம். அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்குள்ளே வரும் பொழுது பாவம் இருந்தது, இருள் இருந்தது, அவருக்கும் துரோகம் நடந்தது, அவரையும் ஏமாற்றினார்கள், அவரையும் அடித்தார்கள், எல்லாமே அவரையும் பண்ணாங்க. இது எல்லாவற்றையும் கடந்துதான் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணார், இந்த உலகத்துல வந்தார். நீங்க கவனிச்சு பாருங்க, ஒரு மனுஷன் ஏழ்மையா இருந்து வசதியா போறது வேற. ஆனா வசதியா இருக்கிற ஒரு மனுஷன் ஒரு ஏழ்மையான ஒரு காரியத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்து என்ன பண்ண மாட்டான், வரமாட்டான். பணக்காரனா இருக்கிறவன், ஏசிலே இருக்கிறவன், இல்ல நல்ல கார் பைக் இப்படி கார்ல போகக்கூடிய ஆட்கள், ஹெலிகாப்டர்ல போகக்கூடிய ஆட்கள்லாம் திடீர்னு சைக்கிள்ல போங்கன்னா போக மாட்டாங்க, நடந்து போங்கன்னா என்ன பண்ண மாட்டாங்க, போக மாட்டாங்க. அவங்க நாங்க எப்படி இருந்தவங்க, நாங்க என்ன சாப்பிட்டவங்க, நாங்க எப்படியெல்லாம் வாழ்ந்தோம் இப்படிலாம் சொல்றது உண்டு. ஆனா சகோதர சகோதரியே, இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் போல ஒரு தாயின் வயிற்றிலே பிறந்து சிறு வயதிலேயே அவர் எப்படி வேதனைப்படுத்தப்படணுமோ அப்படியெல்லாம் வேதனைப்படுத்தப்பட்டார். அவருக்கு இடம் கிடைக்கல. இன்னைக்கு நிறைய பேர் அப்படிப்பட்ட ஒரு காலத்துல கடந்து போறது உண்டு. சில பேர், சில குழந்தைகள் பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல பிறகுறாங்க, சில குழந்தைகள் அரசாங்க ஹாஸ்பிட்டல்ல பிறகுறாங்க, சில குழந்தைகள் வண்டியில என்ன பண்றாங்க போகும்போது பிறகுறாங்க, சில குழந்தைகள் வாகனத்துல போகும்போது பிறக்கிறாங்க, சில பேர் அனாதையாக என்ன பண்றாங்க பிறந்து தூக்கி எறியப்படுகிறார்கள். இதே போலதான் இயேசு கிறிஸ்துவும் நிறைமாத கர்ப்பிணியாக மரியாள் இருக்கும் பொழுது இந்த உலகத்துல எப்படிப்பட்ட வேதனைகள் ஒவ்வொரு மனுஷனையும் நெருங்கி வருமோ அதே மாதிரி வேதனை தான். கவனிச்சு பாருங்க, நிறைய தாய்மார்கள் நம்ம இங்க இருக்கிறீங்க.
அந்த பிரசவ வேதனை எவ்வளவு கொடியதாக இருக்கும் சொல்லி. அப்படி கொடியதாக இருக்கும் பொழுது யோசேப்பு அவருக்கு தெரிந்த உறவினர்கள் வீட்டில எல்லாம் போய் கதவு தட்டுறாங்க. என் மகனை மனைவிக்கு குழந்தை பிறக்கணுங்க அப்படின்னு சொல்லி, பிரசவ வலி எடுத்துருச்சு, வயிற்று வலி எடுத்துருச்சு, தயவு செய்து கொஞ்சம் இடம் கொடுங்க அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு இருக்கிற நம்ம கூட சில நேரத்துல கல் நெஞ்சும் கரையும்பாங்க, அந்த மாதிரி ஐயோ வாங்க அப்படின்னு நம்ம கூப்பிடுறது உண்டு. ஆனா யோசேப்பினுடைய உறவினர்கள் அதுக்கு என்ன பதில் சொல்றாங்க? ஐயோ யோசேப்பு, எங்க வீட்டுல சொந்தக்காரங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. என்னது சொந்தக்காரங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, யோசேப்பு இடம் இல்லை. அவர் தூங்க கேட்கல, விளையாட கேட்கல, இல்ல கால் மேல கால் போட்டு உட்காரதுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்கன்னு கேட்கல. என் மனைவி பிரசவ வேதனைப்படுறா, அவளுக்கு கொஞ்சம் அந்த குழந்தையை பெற்றுக்கொள்றதுக்கு ஒரு நேரம் மட்டும் கொடுங்க, அந்த கொஞ்சம் நேரம் இடம் மட்டும் கொடுங்க அப்படின்னு தான் கேட்கிறார். பெருசா ஒன்றும் கேட்கல. ஸோ இங்கேயும் இடம் இல்லை. அடுத்தது எங்க போறாங்க? சத்திரத்துக்கு போறாங்க. சத்திரம் அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு ஊர்லயும் அந்த காலத்துல பிச்சைக்காரர்கள், முடியாதவர்கள், இவங்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு இடம், வயசானவர்கள் இவங்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு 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 இடம். அந்த இடத்துல போய் கேட்குறாங்க. அங்கேயும் பார்த்தா ஃபுல்லா நிரம்பி இருக்கு. சாதாரண ஒரு மனுஷன் ரத்த, அதாவது நெஞ்சில கொஞ்சம் ஈரம் இருக்கிறவங்கன்னு சொல்லுவாங்களே, அப்படி இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க? ஐயா நீங்க வாங்க, அந்த அம்மாவை கூட்டு வாங்க, நான் கொஞ்ச நேரம் வெளியே இருக்கிறேன். ஏன்னா அந்த காலகட்டம்ங்கிறது ரொம்ப குளிர் பிரதேசம். இப்ப நம்ம டிசம்பர் 25 எப்படி குளிரான காலம், இஸ்ரவேல் தேசத்துல இன்னும் குளிர் அதிகமா இருக்கும். அதனால எல்லாரும் அவங்கவுங்க ஒரு கம்ஃபர்ட்டா இருந்தாங்க. கம்ஃபர்ட் அப்படின்னு சொன்னா ஒரு சொகுசு. ஐயோ இந்த குளிர்ல யார் போறது, அந்த அம்மா எங்கேயா போய் குழந்தைய பெற்றுக்கிட்டேன், நமக்கு என்ன போகுது அப்படின்னு நினைக்கிறது உண்டு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில, இப்படிப்பட்ட ஒரு உலகம், இன்னைக்கு நம்ம பார்க்கிற உலகத்தை விட ஒரு கொடூரமான ஒரு உலகத்தை தான் நாம என்ன பண்ணோம், அன்னைக்கு இயேசு கிறிஸ்து பிறந்தனா. இப்படிதான் மனுஷகுமாரன் இந்த பூமியில வந்து என்ன பண்ணார், பிறந்தார். சகோதர சகோதரியே, முதல் காரியம் அது. ரெண்டாவது, எதை இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்தார். எதை இழந்து போன இந்த உலகத்துல, எதுக்காக இயேசு கிறிஸ்து வந்தார் அப்படின்னு சொன்னா, ரெண்டாவது மூணாவது காரியம், நம்ம எதை இழந்து போனோம் அப்படின்னு ஒரு காரியம். அதுக்கு முன்னாடி இன்னொரு பாயிண்ட் நம்ம பார்க்க போறோம். அதாவது ரட்சிக்க வந்தார். என்ன ரட்சிக்க வந்தார்னு சொன்னா, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே ரட்சிப்பு அப்படின்னு சொன்னா பாதுகாக்கப்படுதல், காப்பாற்றப்படுதல். என்னங்க காப்பாற்றப்படுதல்? இயேசு கிறிஸ்துவ ரட்சகர் அப்படின்னு சொல்றோம். ஏன் ரட்சகர் அப்படின்னு சொல்றோம்னா காப்பாற்றப்படுதல். இந்த ரட்சகர் அப்படின்னு வார்த்தைக்கு ஒரு எக்ஸாக்ட் மீனிங், ஒரு சரியான அர்த்தம் என்ன அப்படின்னு தெரியுமா? நம்ம ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கோம். உதாரணத்திற்கு ஒரு குழந்தை நம்ம நிறைய டிவியில பாக்குறோம், ஆழ்துளை கிணறுன்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ள அந்த குழந்தை என்ன பண்ணிரும், விழுந்துரும். அந்த குழந்தை அப்படி விழுந்த உடனே அந்த குழந்தையை காப்பாற்ற முடியாம ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்ப ஏதோ ஒரு டெக்னாலஜியை கொண்டு வந்து யாராவது ஒருவர் அந்த குழந்தையை காப்பாத்திட்டா அவங்கள தான் என்ன சொல்லுவாங்க, ரட்சகர் அப்படின்னு சொல்லுவாங்க. தப்பிக்கவே முடியாத ஒரு சூழ்நிலையில யாராவது ஒருத்தர் வந்து காப்பாத்துறாங்க பாத்தீங்களா, ஒருத்தர், அவருக்கு பேர் தான் ரட்சகர். அப்படி ஒரு சிக்னிபிகண்டா கர்த்தர் என்ன பண்ணார், இந்த உலகத்துல வந்து என்ன பண்ணார், உங்களையும் என்னை என்ன பண்ணார், காப்பாற்றினார். எதுக்காக ஆண்டவர் வந்தார் அப்படின்னு சொன்னா, காணாமல் போனதை தேடுவதற்காக, இழந்து போனதை தேடுவதற்காக வந்தார். சகோதர சகோதரி, இந்த இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஓமைய கதையை சொல்றார். ஒன்று, ஒரு அம்மா, நல்லா கவனிங்க, ஒரு அம்மா காசை தொலைச்சிட்டாங்க. அந்த ஒரு காசை என்ன பண்றாங்க, தேடுறாங்க. இன்னைக்கு நம்ம ரோட்ல போகும்போது சில பேர் சொல்லுவாங்கல்ல, 1000 ரூபாய் கீழே, 500 ரூபாய் நோட்டு கீழே விழுந்துருச்சு, அது எடுக்கிறது கூட அங்கே நேரம் கிடையாது, நான் அவ்வளோ ரொம்ப பிஸி அப்படின்னு சொல்றேன். அப்படி ஒரு கூட்டம் உண்டு. ஆனா சில பேர் உண்டு, மதிய சாப்பாட்டுக்கு ஒரு 10 ரூபா தான் ஐயா வச்சிருந்தேன், அது எங்கேயோ போட்டுட்டேன், என்ன அதை என்ன பண்ணுவாங்க, தேடிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த 10 ரூபா கிடைச்சாதான் அவங்களுக்கு என்னது சாப்பாடு. இந்த 10 ரூபாயே பெருசா நினைக்கிற ஒரு கூட்டமும் உண்டு, 1000 ரூபாயை அனாவசியமா செலவு பண்ற ஒரு கூட்டமும் உண்டு. இங்க பேசப்படுறது யாரு அப்படின்னு சொன்னா, வயிற்றிலே பசியோடு இருக்கக்கூடிய ஒரு ஆட்கள், வேதனையோடு இருக்கக்கூடிய ஆட்களுக்கு தான் 1 ரூபாயினுடைய மதிப்பு தெரியும், 10 ரூபாயினுடைய மதிப்பு தெரியும். கடவுள் அப்படிதான். கடவுள் ஏன் அப்படி ஒரு ரட்சிக்க வந்தார் அப்படின்னு சொன்னா, உங்களும் நீங்களும் நானும் எதை இழந்து போனோம் அப்படிங்கறத அவர் தெளிவா அறிந்து வைத்திருக்கிறார். அதனால உங்களை என்னை மீட்டுக்கொள்ள அவர் என்ன பண்ணார், வந்தார். அதே போல ஆடு மேய்க்கிறவங்க 50 ஆடு வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா ஆடை கவுண்ட் பண்ணுவாங்க, எண்ணுவாங்க. அப்படி எண்ணும் பொழுது 49 ஆடு இருக்கு, ஒரு ஆட்டை காணோம். அப்ப 49 ஆடு இருக்கு, வீட்டுக்கு போயிடலான்ட்டு போயிடுவாங்களா? போக மாட்டாங்க. அந்த 49 ஆடு ஒரு பக்கம் விட்டுட்டு அந்த ஒரு ஆட்டை நைட்டு ஃபுல்லா என்ன பண்ணுவாங்க, தேடுவாங்க. அவங்கள முட்டாள்னு சொல்றதா, என்னன்னு சொல்றதா, அவங்கள பைத்தியம்னு சொல்றதா? ஏப்பா 49 ஆடு இருக்குதுல்ல, அந்த ஒரு ஆட்டை ஏன் போய் தேடுற? அந்த ஒரு ஆடு உனக்கு ரொம்ப முக்கியமா? இந்த 49 ஆடை வச்சு உன் பொழப்ப நடத்திக்கோ அப்படின்னு சொல்ல முடியுமானா இல்லை. இயேசு கிறிஸ்து அப்படிதான். உங்களையும் என்னையும் தேவன் தேடி வந்திருக்கிறார். எத்தனையோ பேர் இந்த பூமியில் இருக்கலாம், எத்தனையோ பேர் வசதி படைத்தவர்கள், படித்தவர்கள், அறிவாளிகள், மேன்மையானவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் எத்தனையோ பேர் இந்த பூமியில் இருக்கலாம். 49 ஆடுகளைப் போல எவ்வளவோ பேர் இருக்கலாம். ஆனால் காணாமல் போன ஒரு ஆடு வனாந்தரத்துக்குள்ளே, அது ஏதாவது மிருகத்திட்டு அடிபட்டுருமோ, அது எங்கேயாவது குழிக்குள்ள விழுந்துருமோ, ஏதோ தண்ணீருக்குள்ள விழுந்துருமோ, செத்துருமோ என்று சொல்லி அப்படி தேடுவதை போல, ஒரு மேய்ப்பன் தேடுவதை போல கடவுள் உங்களையும் என்னையும் என்ன பண்ணியிருக்கிறார், தேடி வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதை தான் தேவன் ரட்சிப்பு அப்படின்னு நம்ம சொல்றோம். அதே போல வேதவசனத்திலே சொல்லப்படுகிறது, இளைய குமாரன் தகப்பனிடத்திலிருந்து பிரிந்து தொலைதூரம் சென்று பணத்தை எல்லாம் அழிச்சு திரும்பி வரும் பொழுது எப்படிப்பட்ட ஒரு தாகத்தோடு தகப்பன் ஓடி போய் அவரை அணைத்துக் கொள்ளுகிறாரோ, அந்த அந்த உள்ளுக்குள்ளிருந்து வரக்கூடிய அந்த அன்பு பாசத்தோடு தான் கர்த்தர் என்ன பண்ணியிருக்கிறார், உங்களை என்ன தேடி வந்திருக்கிறார்.
வேதாகமத்துல வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்து கடவுளுடைய பிள்ளைன்னு சொல்லி ராஜாவை போல சொகுசு வாழ்க்கை வாழல, நடந்துகிட்டே இருந்தாரு 3 வருஷம். நீங்க நல்லா கவனிச்சு பைபிள் வாசிக்கிறவங்க வாசிச்சு பாருங்க, இல்லை நான் சொல்றதை கொஞ்சம் கவனிங்க. அவர் எந்த பணக்காரங்க வீட்டுல, ஏன்னா அற்புதம் செய்கிறவர் அதிசயம் செய்கிறவர்னா அவருக்கு நல்ல ரூம் போட்டு கொடுத்து நல்ல நல்ல செட்டப்லாம் பண்ணி கொடுத்து, எங்க வீட்டுல இருங்க, 50 லட்சம் இருக்கிறவன் இன்னும் 50 லட்சம் சம்பாதிக்க பிளான் பண்ணிட்டு இருப்பான். அவரை வச்சு எத்தனையோ பேர் அப்படி கூப்பிட்டுருப்பாங்க இயேசுவை. ஆனா இயேசு என்ன பண்ணாரு தெரியுமா? ஊர்ல இருந்து ஒதுக்கி வைக்கப்பட்ட அவமானத்துக்கு உரியவர்கள் என்று சொல்லப்பட்ட குஷ்டரோகிகள் அவங்க இருக்கக்கூடிய கல்லறைக்கு போனார். நைட்டு நேரம் சில பேர் அவரை தேடி வராங்க. அந்த நேரத்துல உட்கார்ந்து அவர்களுக்கு போதனை பண்றாரு. இந்த ஊர்ல ஒரு பெண்ணை எவ்வளவு அவமானப்படுத்த முடியுமோ அவ்வளவு அவமானப்படுத்தி அந்த பெண் பிரயோஜனமற்றவள், விபச்சாரி என்று சொல்லி பட்டம் கட்டி அவளை அவமானப்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு பெண்ணு, அந்த பெண்ணுகிட்ட உட்கார்ந்து பேசுறாரு, அம்மா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும், கவலைப்படாத, இந்த வசனத்தை கேளு அப்படின்னு சொல்லி. ஹல்லேலூயா. இதாங்க கடவுள். கடவுள் எல்லோருக்கும் பொதுவானவர் அப்படின்னு சொன்னா பைபிள் தான் அழகா காட்டி கொடுக்குது. அதே சமயத்துல சீமோன் என்று சொல்லக்கூடிய ஒரு வசதி படைத்த ஒரு வீட்லையும் போய் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா அவங்க வீட்லையும் போய் இருக்கிறார். ஆனா அங்க போய் வசதி படைத்த வீட்டுல உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. அங்க ஒரு ஸ்திரீ வராங்க, அவங்க விபச்சாரி என்று சொல்லி ஒதுக்கி வைக்கப்பட்ட மகள் இயேசுனுடைய காலை வந்து தொட்டு, ஆண்டவரே என் பாவத்தை மன்னிங்கன்னு கேட்கிறாங்க. அங்க அந்த பெண்ணுக்கு என்ன பண்றாங்க, அந்த பாவத்தை மன்னித்து அந்த மகளிடத்துல சமாதானத்தோடு இருமான்னு பேசுறாரு. அல்லேலூயா. நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த நாட்கள்ல படித்த பிள்ளைகள் தன் தகப்பனையும் தாயும் சில இடத்துல அறிமுகப்படுத்துறது கூச்சப்படுறது உண்டு. நம்ம தான் படிக்க வச்சிருப்போம் பிள்ளைகளை. ஆனா எங்க அப்பா எங்க அம்மான்னு சொல்றதுக்கு சில நேரங்கள்ல கூச்சப்படுவாங்க. ஐயோ எங்க அப்பா இப்படி இருக்கிறாரு, எங்க அம்மா பேச தெரியாதே, படிப்பறிவு இல்லையே அப்படின்னு சொல்லி எல்லாம் பிள்ளைகள் யோசிக்கிறது உண்டு. சில நேரத்துல இது எல்லா இடத்துலையும் நடக்கிறது உண்டு. சொந்தக்காரங்களை பார்க்குறோம், நம்ம நெருங்கிய உறவினரா இருப்பாங்க. ஆனா யாரோ ஒரு டாக்டர் வராங்க, ஒரு வசதியான ஆட்கள் வராங்க, அவங்க கிட்ட பேசும்போது இவங்க எங்களுடைய மாமா, இவங்க எங்க சித்தப்பா, இவங்க என் புள்ள அப்படின்னு சொல்ல ரொம்ப கூச்சப்படுவாங்க. ஏன்? நம்மளுடைய ஒளி தோற்றம், நம்மகிட்ட இருக்கக்கூடிய பொருட்கள், இதெல்லாம் வச்சு நம்மளை அறிமுகப்படுத்துறதுலே கூச்சப்படுறது உண்டு. அறிமுகப்படுத்த மாட்டாங்க. ஆனா இயேசு அப்படி அல்ல. எந்த இடத்திற்கு போனாலும் யார் வந்தாலும் அவர்களை எப்படி எந்த நோக்கில பார்த்தார் அப்படின்னு சொன்னா, அவர்களை ஒரு ஆத்துமாவாக, தன்னுடைய மகனாக மகளாக பார்த்து அவர்களை என்ன பண்ணார், அணைத்து கொண்டார். ரெண்டாவது பாயிண்ட் அது. மூன்றாவது காரியம் என்ன, இழந்து போனதை நல்லா கவனிங்க. எதை இழந்து போனோம்? நான் சீக்கிரம் முடிச்சிருவேன், நல்லா கவனிங்க சகோதர சகோதரி. எதை இழந்து போனோம்? ஆதியாகம புத்தகத்துல வாசித்தீங்கன்னா ஆதாமும் ஏவாளும் இழந்து போனதை குறித்து நாம தெளிவா பார்க்க முடியும். என்ன அப்படின்னு சொன்னா, கடவுளோடு இருக்கக்கூடிய ஒரு உறவு, பைபிள்ல பார்க்கிறோம், வேதாகமத்துல ஆதாம் ஏவாள் காலத்துல தொடங்கப்பட்ட பாவம் இன்றைக்கு நீங்க நியூஸ் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் அப்படிதான் இருக்கு. படிப்பறிவு அதிகமாயிருச்சு, பணம் அதிகமாயிருச்சு, நீங்க சொல்ற எல்லா டெக்னாலஜி வளர்ந்துருக்கு, இன்றைக்கும் கொலை பண்றாங்க, இன்றைக்கும் திருடுறாங்க, இன்றைக்கும் மற்றவர்களை ஏளனமா பேசுறாங்க, இன்றைக்கும் மற்றவர்களை அவமானப்படுத்துறாங்க, எல்லாம் குழந்தைகளை கொல்றாங்க, கற்பழிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் நியூஸ் பேப்பர் எடுத்து பார்க்கிறோம். இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னு சொன்னா, எதை இழந்து போனோம்னா, கடவுள் இந்த உலகத்துல மனுஷனை இப்படி படைக்கல. எல்லாம் கவனிங்க, மனுஷனை இப்படி படைக்கல. ஆதாம் ஏவாளை கடவுள் எப்படி படைத்தார் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய சாயலாக. கடவுள் எப்படி இரக்க குணம் உள்ளவரோ, கடவுள் எப்படி அன்புள்ளவரோ, கடவுள் எப்படி மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்து போகிறவரோ, கடவுள் எப்படி கடவுளுடைய அவருடைய விருப்பத்தின் பிரகாரம் நடக்கிறவரோ, அப்படிதான் மனுஷனை படைச்சார். ஆதாம் ஏவாள் அப்படிதான் இருந்தாங்க. ஆனால் என்றைக்கு பாவம் படைத்த கடவுளுடைய வார்த்தையை கீழ்ப்படியாமல், அதுதான் இன்னைக்கு எல்லா விஷயத்துக்கும் அடித்தளம். ஒரு மனுஷன் கீழ்ப்படிஞ்சான் அப்படின்னு சொன்னா இந்த உலகத்துல பாவம் இருக்காது. மனைவிக்கு கணவன் கீழ்ப்படுகிறது, கணவனுக்கு மனைவி கீழ்ப்படுகிறது, தாய் தகப்பனுக்கு பிள்ளைகள் கீழ்ப்படுகிறது, ஜனங்கள் அரசாங்கத்துக்கு கீழ்ப்படுகிறது, நியாய தர்மத்துக்கு கீழ்ப்படுகிறது, கடவுள் பார்க்கிறார் என்கிற கீழ்ப்படிதல். இப்படிப்பட்டவர்களா வாழ்ந்த பாவம் ஒருபோதும் இந்த பூமியில் இருக்காது. அல்லேலூயா. கீழ்ப்படிதல் இல்லாததான் எல்லா பாவத்துக்கும் வேறு, எல்லா பாவத்துக்கும் வேறு அதுதான். கீழ்ப்படியாமை தான் எல்லாவற்றுக்கும் காரணமாக இருக்கிறதே. ஏசாயா 53ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல சொல்லுது, நாம் எல்லோரும் ஆடுகளை போல வழிதப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். இழந்து போனது அதுதான் சுயம். நான் நல்லா இருக்கணும். சில பேர் என் மனைவி எப்படியோ போயிட்டு போறாங்க, என் கணவர் எப்படியோ போயிட்டு போறாங்க, பிள்ளைகள், நான் நல்லா இருக்கணும், எனக்கு உண்டானது கிடைச்சிடணும், எனக்கு சாப்பாடு கிடைச்சிடணும், எனக்கு வீடு கிடைச்சிடணும், எனக்கு தேவையானது கிடைச்சிடணும். அடுத்தவங்க எப்படியோ போயிட்டு போறாங்க, அடுத்தவங்க உயிரோடு இருந்தா என்ன, இல்லாம போனா என்ன? அவனவன் தன் தன் வழியிலே போனான். தனக்காக மனிதன் எதையும் செய்வதற்கு துணிஞ்சான். அல்லேலூயா. அதுதான் பாவம், அதுதான் பாவம். சிறு பிள்ளை என்று பாராமல், வயதானவர்கள் என்று பாராமல் எல்லாவற்றையும் ஏமாத்துனாங்க, எல்லாவற்றையும் கொலை செய்தார்கள். நீங்க பாக்குறோம், சுலபமா கொலை பண்றாங்க. ஒரு வீட்டுக்குள்ள திருட போறாங்க, அவங்கள அப்படி கொடூரமா கொன்னு போடுறான். ஏன் கொன்னு போடுறான்? அங்க இருக்கிற ஒரு 1000 ரூபாய் எடுத்துட்டு வந்து, அங்க இருக்கிற ஒரு 10,000 ரூபாய் எடுத்துட்டு வந்து தான் இஷ்டம் போல என்ன பண்ணு வாழணும். சுயம் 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 சுயம், அதுதான் சுயம். இது கடவுள் இல்லாத ஒரு வார்த்தை. சுயமா கடவுள் யோசிச்சிருந்தாருன்னா இந்த உலகத்துல வந்து பிறந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு ரத்தம் சிந்தி இருக்க மாட்டார். சுயமா கடவுள் இருந்திருந்தார் அப்படின்னு சொன்னா உங்களுக்காக எனக்காக சிலுவையிலே நிர்வாணப்பட்டிருக்க மாட்டார். சுயமா இருந்தா ஐயோ என் கை, என் காலு, என் மண்டை, இதுல எதுக்கு முள்முடி சூட்டணும் அப்படின்னு சுயம் அப்படிங்கிற ஒரு காரியம், சுயநலம்னு சொல்றோம் பாத்தீங்களா, அப்படி ஒரு காரியம் கடவுள்கிட்ட இல்லை. அப்படிதான் உங்களை என்னையும் படைச்சார். ஆனா நமக்குள்ள இருக்கக்கூடிய பாவம் அது நமக்குள்ள சுயநலத்தை விதைக்குது. இன்னைக்கு பாக்குறோம், பெற்ற தாய் பிள்ளைய மருந்து வச்சு கொலை பண்ணிடுறாங்க. பிள்ளைய, பச்சை குழந்தைகளை, தகப்பனை, மனைவியை சொல்லவே முடியல. நியூஸ் பேப்பர் எடுத்து படிச்சா நம்மளாம் வாயை பிளந்து ஐயோ இப்படியெல்லாமா நடக்கும் சொல்ற அளவுக்கு இன்னைக்கு இருக்கு காலம். அதை தான் இழந்து போனோம். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை கர்த்தர் படைக்கல. எல்லோரும் சமாதானத்தோடு எல்லோரும் அன்போடு இருக்கணும். இதுக்காக தான் கர்த்தர் படைச்சார். இதுக்காக தான் கர்த்தர் உங்களை என்னையும் தேடி வந்திருக்கிறார். இன்றைக்கு மனிதர்கள் பொறுமை இல்லை, கடவுள் இல்லாததுனால பொறுமை இழந்து போறாங்க, பாவத்திலே சிக்கி பிணைஞ்சிடறாங்க. பாவம் பிசாசானவன் அவர்களுக்கு ஒரு கண்ணியை போல வளைய விரிச்சறான், விழுந்துடுறான். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அன்பு பாசம் ஆரம்ப நாட்கள் இருக்குது, அது விலகி போயிடுறாங்க ஏதோ ஒரு காரணத்தினால, ஏதோ ஒரு விஷயத்தினால. இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம் எத்தனையோ விவாகரத்துகள். இதுக்காக தான் கர்த்தர் படைச்சாரா? வேதவசனம் சொல்லுது, அழகா சொல்லுது. கணவன் மனைவியை குறித்து ஏசப்பா சொல்லும்போது ஒரு அழகான வார்த்தை சொல்றார். கணவன் மனைவி அப்படிங்கிறது ஒரே சரீரம். அல்லேலூயா, ஒரே சரீரம். நல்லா கவனிங்க, பைபிள் அழகா தான் சொல்லி கொடுக்குது. ஒரே சரீரம். ஒரே சரீரம்னா அவங்களுக்குள்ள இன்னைக்கு யாருமே என்ன பண்ண முடியாது. சண்டை வந்துருச்சு, கோவம் வந்துருச்சுன்னா கணவர் இந்த பக்கம் போயிடுறாங்க, மனைவி இந்த பக்கம் போயிடுறாங்க. இன்னைக்கு அப்படிதானே? ஆனா ஒரு சரீரத்தை அப்படி ரெண்டா வெட்ட முடியுமா? இந்த கை எனக்கு கோவமா இருக்குன்னு கத்தி எடுத்து ரெண்டா பொளந்துக்க முடியுமா? முடியாது. கடவுள் அப்படிதான் கணவன் மனைவி குடும்பங்கள் அவ்வளோ அழகா படைச்சு வச்சிருக்கிறார். மனுஷன் இதெல்லாம் இழந்து போயிட்டான். சுயநலம் இல்லாத மனிதன், அன்புள்ள மனிதன், எல்லாவற்றையும் மனுஷன் என்ன பண்ணிட்டான்? இழந்து போனான். கடைசியா ஒரு காரியத்தை நான் சொல்லி முடிக்க விரும்புறேன். இது எதை கடைசியாக குறிக்கிறது? எதுக்காக கர்த்தர் இந்த வசனத்தை வச்சிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, சகோதர சகோதரியே, இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்தது என்ன தெரியுமா? இன்னைக்கு பாவப்பட்ட நம்முடைய அந்த வாழ்க்கை ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லுவாங்க, கடமை. ஒருத்தன் தேவனுடைய பிள்ளையா மாறுறானா அவனுக்கு கடவுள் இந்த உலகத்துல கடமையை கொடுக்கிறார். நீ இப்படியெல்லாம் வாழணும், நீ இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இப்படிதான் வாழணும்னு சொன்ன கடவுளை மீறி செய்யறதான் பாவம். திரும்ப அந்த கோட்டுக்குள்ள என்ன பண்றாரு? கொண்டு வர்றாரு அவனை. இயேசு கிறிஸ்து அதுக்காக தான் அந்த பூமியில உங்களை என்ன பண்ணார்? தேடி வந்தார். தேவன் இரக்கம் வைத்தார், தேவன் அன்பு வைத்தார், தேவன் நம்மை நியாயம் தீர்த்தார், தேவன் நம்மை பரிசுத்தம் செய்தார். இதெல்லாம் இந்த உலகத்துல வந்து அவர் என்ன பண்ணார்? செய்தார். இந்த பூமியில இயேசு கிறிஸ்து வந்தது அதற்காக தான். இழந்து போனதை, சந்தோஷத்தை இழந்து போனோம், சமாதானத்தை இழந்து போனோம், மகிழ்ச்சியை இழந்து போனோம். இன்னைக்கு சந்தோஷம், சமாதானம், மகிழ்ச்சி எல்லாம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? கொஞ்சம் கொஞ்சம் நேரம், கொஞ்சம் கொஞ்சம் நேரம் சந்தோஷத்துக்காக, கொஞ்சம் கொஞ்சம் நேரம் சமாதானத்துக்காக, கொஞ்சம் கொஞ்சம் நேரம் மகிழ்ச்சிக்காக பல விஷயங்கள் இந்த உலகத்துல இழந்து போறோம். சகோதர சகோதரி, கர்த்தர் அப்படி ஒரு வாழ்க்கையை வைக்கல நமக்கு. ஏசப்பா கொடுக்கிற சந்தோஷமும் சமாதானமும் நித்திய சந்தோஷம், நித்திய சமாதானம், நித்திய மகிழ்ச்சி. இந்த உலகத்துல சூழ்நிலைகள் மாறிக்கொண்டே இருக்கலாம்.
இன்னைக்கு சிரிச்சுக்கிட்டு இருந்தா சந்தோஷம், நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா அந்த சந்தோஷத்தை இழந்துட்டோம். உடல் பலவீனம் ஆயிடுச்சுன்னா சந்தோஷத்தை இழந்துட்டோம். வியாபாரத்தில் கொஞ்சம் நஷ்டம் வந்துருச்சுன்னா சந்தோஷத்தை இழந்துட்டோம். ஏதோ சின்ன கடன் வாங்கிட்டோம்னா உடனே மூஞ்ச ரெண்டு பேரும் முறைச்சிட்டு சண்டை போடுறது, இது இழப்பு ஏதாவது ஏற்பட்டா சந்தோஷத்தை இழந்து போறோம். நல்லா கவனிங்க, கடவுள் சூழ்நிலைகளை வைத்து சந்தோஷத்தை கொடுக்கிறவர் அல்ல. வெளியே எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி. அதனாலதான் வேதவசனம் அழகா சொல்லுது, யார் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை என்ன பண்ண போறதில்லை, கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. என்ன வேணா நடக்கலாம் வெளியே சூழ்நிலை, கவலைப்படாதீங்க. பலவீனம் வரலாம், வியாதி வரலாம், கஷ்டங்கள் வரலாம், கடன் பிரச்சனைகள் வரலாம், நம்மளை ஒருத்தர் அனாதையா விட்டுட்டு போகலாம், நம்மளை தனிமைப்படுத்திட்டு போகலாம். நம்ம சதா சமாதானத்தை எடுத்துக்கொள்ளவே முடியாது. ஏன்னா என் கூட யார் இருக்கிறா? கர்த்தர் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் என்னை கைவிடுகிறவர் அல்ல, அவர் என்னை விட்டு விலகுகிறவரும் அல்ல. அதை தெளிவா என்ன பண்ணும் புரிந்துக்கணும். தேவனுடைய இரக்கத்திற்கும் தேவனுடைய அன்பிற்கும் என்ன கிடையாது, ஒருபோதும் எல்லை கிடையாது. இப்ப இந்த ரட்சிப்பு யாருக்கு தேவை அப்படின்னா, நான் பாவின்னு யாரெல்லாம் ஒத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு ரட்சிப்பு. இந்த உலகத்துல யாருமே நல்லவன் பரிசுத்தவான்னு சொல்ல முடியாது. அல்லேலூயா. ஏன்னா சில நேரத்துல சூழ்நிலைகள் ஒரு மனுஷனை நல்லவன் சொல்லிடுறோம், அதே சூழ்நிலைகள் மாறும்போது அவனை கெட்டவன் சொல்லிடுறோம், அதே சூழ்நிலைகள் மாறும்போது அவனை திருடன் சொல்லிடுறோம், அதே சூழ்நிலைகள் மாறும்போது அவன் ஒன்னுத்துக்கும் பிரயோஜனமற்றவன் சொல்லிடுறோம். ஆனா ஒரே விஷயம்தான், எல்லா மனிதரும் எல்லோரும் வழி தப்பி திரிந்து கெட்டு போனவங்களா இருந்தோம். கெட்டு போனவங்க அப்படின்னா பாவத்துல கெட்டு போனவங்க. நான் பாவின்னு யார் உணர்றாங்களோ அவங்க இயேசு கிறிஸ்துவை சொந்தமாக்கி கொள்ளலாம். ஹல்லேலூயா. நான் ரொம்ப நல்லவன், நான் பரிசுத்தவான், அவங்களுக்கு தான் இயேசு அப்படிலாம் கிடையாது. இல்லை இவங்களுக்கு மாத்திரம்தான் இயேசு, அவங்களுக்கு மாத்திரம்தான் இயேசு அப்படிலாம் கிடையாது. நான் பாவிங்க ஐயா, நான் தப்பு பண்ணவன், என்னை அந்த ஊர்ல ஒதுக்கி வச்சுட்டாங்க, எனக்கு தான் இயேசு. அவங்கள தான் தேடி இயேசு வந்தார். ஏன்னா வேதவசனம் சொல்லுகிறது, பெருமை உள்ளவனுக்கோ தேவன் என்ன பண்ணுகிறார், எதிர்த்து நிற்கிறார். யாரெல்லாம் பெருமையா பேசுறாங்களோ அவங்களுக்கு கடவுள் எதிர்த்து நிற்கிறார். யாரெல்லாம் அவமானப்படுத்தப்படுறாங்களோ, யாரெல்லாம் அடிக்கப்படுறாங்களோ, யாரெல்லாம் குத்தப்படுகிறார்களோ, யாரெல்லாம் இந்த உலகத்துல தூக்கி எறியப்படுகிறார்களோ, யாரெல்லாம் வேண்டான்னு சொல்லி ஒதுக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு தான் இயேசு. ஹல்லேலூயா. 3.5 வருஷம் அவருடைய போதனையை பார்க்கிறோம். எந்த இடத்துலையும் எல்லா இடங்கள்லையும் கண்ணு தெரியாதவங்களுக்கு போய் கண்ணை கொடுக்கிறார், காது கேட்காதவங்களுக்கு காது, கால் நடக்க முடியாதவங்களுக்கு நடக்கிறது, விபச்சாரிகள் என்று ஒதுக்கப்பட்டவர்களை நெருக்கி என்ன பண்ணுகிறார், அரவணைத்துக் கொள்கிறார். இல்லம்மா நீ கவலைப்படாத, சமாதானத்தோடு போ என்று சொல்லி. இவர்தான் நம்முடைய தெய்வம். ஹல்லேலூயா. எல்லாரும் ஒரு நிமிஷம் கண்ணை மூடலாமா அந்த நாள்ல? எல்லாரும் ஒரு நிமிஷம். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். வேற எதுக்காகவும் வரல, உங்களுக்காகவும் எனக்காக மாத்திரம்தான் வந்தார். நீங்களும் நானும் தான் அது. நம்ம வாழ்க்கையில என்னென்ன விஷயத்தை இழந்து போனோமோ அதெல்லாம் திரும்ப கொடுக்க தான் இயேசு வந்தார். இந்த காலை வேளை அதற்காக தான் இயேசு வந்தார். சொல்லுங்க, கொஞ்ச நேரம் கண்ணை மூடி, கண்ணை மூடி.